ஏ போனே அண்ணே, என்னண்ணே போனே, என்னங்க போகவே மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி நான் இவங்க போனால் தானே போக முடியும். என்ன பண்ணலாம்? போகிறதா இருந்தால் ஒரே மாதிரி போய்கிட்டே இருக்காங்க, நிற்க சொன்னால் ஒரே அடி நின்றுடுறாங்க. இப்படி இருந்தால் நான் எப்படி போகிறது, எப்படி போகிறதுன்னு தெரில. பேசாமல் இந்த கேப்பில் அப்படியே பூந்து கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே போவோம். அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் கேப் இருந்தால் அப்படியே திருப்பிடுவோம். இதை விட்டால் நமக்கு வேறு வழியும் இல்லை. ஸோ இவங்க எப்போ நவருவானுங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு அப்படியே எங்கேயும் நின்றுட்டே இருந்தோம்னா இவனும் நின்றுட்டே இருப்பானுங்க. ஸோ கொஞ்சம் நம்ம முயற்சியை போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கேப் ஆயிடணும். ஸோ எங்கே திருப்பலான்றது தான் நமக்கு தெரியல. ஏன்னா வண்டிங்க பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே இருக்குது. ஓகே, அந்த லாரி ஏதோ கடைசியாக நிற்கிது. அதுக்கப்புறம் எந்த வண்டியுமே இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன ஒருத்தன் வந்து நிற்கிறான். டேய் ஏன்டா ஏன்டா இப்படி வந்து நின்றுக்கிட்டே இருக்கீங்க, இருக்குடா போயிடுறேன்டா. சரி பஸ்ஸு வருது, கொஞ்சம் கேப் விட்டுணுன்னா அந்த பஸ்ஸு போயிருமே அப்படின்னு கொஞ்சமாச்சும் சென்ஸ் இருக்கா? சென்ஸு சென்ஸு செவன்த்து சென்ஸ் தான் இல்லை, ஒரு ஆறு அறிவு அஞ்சு அறிவு இருக்கிற ஜீவன் கூட தெரியும்டா, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுடா. டேய் இங்கே பாருங்களேன், நீ எப்படி போறடா நான் பார்க்குறேன்டா அப்படின்னு நிற்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம போக முடியாது போல் இருக்குது. முட்டிக்கிட்டு நிற்கிது எங்கேயோ வண்டியை.